முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க பிடிச்சவங்களுக்கு இந்த கதையை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நான் உங்க அன்னக்கிளி. அவன் வீட்டுக்கு மட்டும் சிம்பிளா வைக்கணும்னு சொல்றான், அப்படிலாம் வைக்க வேண்டாம். நம்ம பேத்தி கல்யாணம், அவன் நம்ம பிள்ளை. கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துறோம். என்னங்க சரிதானே?
கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் நான் பாத்துக்குவேன், அது பிரச்சனை இல்ல. ஆனா முன்னணி நடத்த வேண்டிய கஜேந்திரன் ஆளையே காணுமே. பொண்ணை பெத்தவன் அவன், அவன்கிட்ட ஒரு வார்த்தை.
அவன் ஏதோ பெரிய ரகசியத்தை மறைக்கிறான். அவன் பயந்து அந்த விஷயத்தை மறைக்கிறானா இல்ல அந்த பிரச்சனை தான் தப்பிக்கணுங்கிறதுக்காக மறைக்கிறானா தெரிய மாட்டேங்குது.
என்ன சொல்ல வேலை?
நான் அவன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அதுல இருந்து நான் அவனை வெளியில கொண்டு வரேன்னு. ஆஹா, அவன் அதையும் மீறி மறைக்கிறானா அதுல இருந்து அவன் தப்பிக்க பாக்குறான்னா அர்த்தம்.
என்ன தப்பா இருக்கும்?
பொண்ணு தெரியும் அவனை வலை வீசி தான் தேடுறான். என்ன எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அவனாலதானே ஆதிரா அவன் வெறுக்கிறான்.
ஏ, இப்படி பண்றவன் ஆதிரா கூட சந்தோஷமா வாழ்வானா?
அவனை உசுக்கு உசுரா காதலிச்சிருக்கான். அவளை காயப்படுத்துறதுக்கு அவனுக்கு தோணல. அவ கஷ்டப்படுறத அவனால தாங்கிக்க முடியல. கஜேந்திர மேல எவ்வளவு கோவம் இருந்ததோ அதே கோவம் ஆதிரா மேல இருந்தது. ஆனாலும் அந்த காதல் அந்த கோவத்தை மறைக்குது.
ஏ, நல்லா யோசிச்சுக்க. ஒருவேளை ஆதிரா பழி வாங்குறதுக்காக அவன் கல்யாணம் பண்ணா?
அப்படி அவன் நினைச்சிருந்தா ஆதிரா அவன் ஏதாவது பண்ணிருப்பான். இந்நேரத்துக்கு அந்த வீட்டுல ஆதிரா இருந்திருக்க முடியாது. ஆதிரா மேல இருக்கிற பாசம் அன்பு அவனை எதுவும் செய்ய விடாது. அளவுக்கு மீறி அவளை காதலிச்சிருக்கானே, அந்த காதலு ஆதிரா செஞ்ச தப்பையே மன்னிக்கும். பொண்ணுத்துல ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நல்லவன். பாவம் அவன் குடும்பம் அவன் கண்ணு முன்னாடி அழிஞ்சிருக்கு. அத பிள்ளையால தாங்கிக்க முடியல, அதான் அப்படி நடந்துகிட்டு இருக்கான். மத்தபடி ஆதிரா நல்லபடியா பாத்துக்கிடுவாங்க.
ஒரு முறைக்கு பல முறை யோசித்துக்க. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை. ஆதிரா அவன் மனசார தானே ஏத்துக்கிட்டான்.
அதுக்குதான் அந்த பாட்டியை வச்சு நான் பேச வச்சேன். நான் பேசினா பேத்திக்கு வக்காலத்து வாங்கி பேசுறாங்கன்னு ஆயிரும். அதனாலதான் பாட்டி மூலம் நான் பேச வச்சேன். அவன் கண்டு கலங்குச்சுது. நீ இல்லைனா இன்னொருத்த சொந்தமாக்க முயற்சி பண்ணுவான்னு சொன்ன உடனே அவனால தாங்கிக்க முடியல. இன்னொருத்தனுக்கு அவனால விட்டு கொடுக்க முடியாது. ஆதிரா அவன் சத்தியமா விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அது சரிதான், கல்யாணத்துக்கு அப்புறம் அதான் நமக்கு சொந்தமாயிட்டாலேன்ட்டு ஏதாவது பண்ணிட்டானா?
இல்லைங்க, ஆதிரா விஷயத்துல மட்டும் அவன் அப்படி நடந்துக்கிட மாட்டான்னு நான் முழுசா நம்புறேன்.
சரி, அப்போ நான் கல்யாணத்துக்கு என்ன ஏற்பாடுலாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரிங்க. கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கணும், புரியுதா?
மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா, ஒரு கோயில் வாசல் திறந்து வைப்போம் வா வா.
வலது காலை எடுத்து வச்சு வாமா.
என்ன எதுக்கு?
ஆமா, வலது காலை எடுத்து வச்சு வா.
என்னாச்சு தருண்? என்ன மாமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. உனக்கும் மாமாக்கும் அடுத்த வாரம் கல்யாணம்.
அதுக்கு அடுத்த வாரம் எங்களுக்கு கல்யாணம். ஏண்டா அதானே, அதுக்கு அடுத்த வாரம் எங்களுக்கு கல்யாணம், அதானே? இவன் வேற. ஏண்டா எங்க கல்யாணத்தை தான் சொல்ல முடியும்?
சேட்டக்கார மருமகன். மருமகனே, முத அண்ணனுக்கு முடிட்டோம், அப்புறம் ஜான்ஜான் உங்களுக்கு முடிச்சிடலாம்.
சரிங்கம்மா.
அம்மா, அவங்க திட்டாதீங்கம்மா. ஏம்மா, உன் மாப்பிள்ளை நான் ஒண்ணுமே சொல்லல.
அதானே, ஏன் பொண்டாட்டி இருக்கும்போது என்ன யாராவது ஏதாவது பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாடா.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
பொண்ணுத்திரன்னு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. உங்களுக்கும் பொண்ணுத்திரனுக்கும் அடுத்த வாரம் கல்யாணம்.
என்ன சொல்றீங்க? ஆமாமா, உனக்கு அந்த பையனுக்கும் அடுத்த வாரம் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். அன்னக்கிளியக்கா எல்லா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போய் நீனு ரெடி ஆகுமா? போ. ரெடி ஆகுதுன்னு இங்க தானே இருக்க போற. வேண்டாமா, கல்யாணத்துக்கு போன வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை ஒரே வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவ பாட்டி வீட்டுல இருக்கட்டும். அப்ப நான் இருக்கனே. கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு மட்டும் நானும் உன்னை கூட்டு போயிருவேன். அம்மா
அத்தை
அப்பா ரெண்டு நாளாயா? ரெண்டு நாளா?
பாரு, ரெண்டு நாளா. உனக்கு என்ன தெரியும், நாளை அவளை பிரிஞ்சு இருந்து விட மாட்டேன். பேசாம விக்கிறன உங்க வீட்டுல வச்சிருங்க, அண்ணி இங்கே இருக்கட்டும்.
எதுனாலும் ஓகே தான்.
டேனியல், நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? ரெண்டு நாள் தானே, ரெண்டு நாளுடா.
ஏ ஆதிரா, இன்னும் என்ன பாத்துட்டு இருக்க? போய் பொண்ணுத்துற மாமா பாரு போ. நீங்க நிஜமா தானே சொல்றீங்க? என்னை ஏமாத்ததுக்காக சொல்லலையே.
என்ன பேசுற? இந்த விஷயத்துல யாராவது விளையாடுவாங்களா? நீ போய் பாரு போ.
ம் சரி, நிஜமா தானே? அம்மா தங்கம், நிஜமாதாம்மா, நீ போய் பாரு போ.
அழகோ அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு. அழகோ அழகு அவள் பேச்சழகு, அருகில் எரிக்கும் அவள் மூச்சழகு. தத்தி நடக்கும் அவள் நடையழகு, கத்தி எரியும் அவள் உடல் அழகு. ஐயையோ சிக்கன நடக்கும் ஐயையோ ஓவியம் அவளோ.
இப்ப சந்தோஷமா?
மாமா மாமா மாமா, ஆனந்தி, விக்கி மாமா எல்லாரும் ஒன்று சொன்னாங்க, அது உண்மையா?
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே எப்படி
மாமா மாமா, I love you மாமா. மாமா, நீங்க சம்மதிச்சு தானே இந்த கல்யாணம் நடக்கு. யாரும் உங்களை கட்டாயப்படுத்தல மாமா? நான் உங்க மனைவி ஆயிருவேன்ல மாமா? மாமா, என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல மாமா? சொல்லுங்க மாமா, நீங்க தான் சொன்னீங்களா நாதிரவை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு? அடுத்த வாரமே கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொன்னீங்களா? சொல்லுங்க மாமா. சொல்லாம நான் உங்களை விடவே மாட்டேன். இப்படி இறுகி பிடிச்சுக்கிட்டே நிப்பேன். சொல்லுங்க மாமா, நீங்க தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்களா? சொல்லுங்க மாமா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல. மாமா.
புயல் வந்து சாய்த்து மரமொரு விறகு, உனக்கென்ன தெரியும்? என் இதயத்தில் வந்து விழுந்தது இடி, இளமரம் எங்கும் இருந்தது வலி. அம்மா, எம்மா, உலகில் பெண்களே ஒரு பேர் ஒரு பொன்பொழி, காதல் ஒரு கனவு மாளிகை. தாயோ என் பாவமாய் வந்து வாய்த்தாய், உன் போலவே நல்ல நடிகன் ஓ, ஊரெங்கிலும் இல்லை ஒருவன். நல்லவர்கள் யாரோ தீயவர்கள் யாரோ, கண்டு கொண்டு கண்டு யாரும் காதல் செய்வதில்லையே.
என்னம்மா பொண்ணு கிட்ட பேசுனியா? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? அதிரா மாமா கிட்ட பேசுனியா? பேசினேன். மாமா சந்தோஷப்பட்டாங்களா? ம், சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பொண்ணு தர, நீ தப்பு பண்றடா. ஆதிரா சந்தோஷமா இல்லடா, வேண்டாண்டா, விட்டுடா, தாங்க முடியலடா. அவளை இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியலடா. இல்ல ஆதிரா சந்தோஷமா இல்ல. இல்ல பொண்ணு தரப்ப எதுக்கு கல்யாணத்துக்கு சம்மதிச்சான்? இல்லையே, இந்த பொண்ணை பார்த்தா சந்தோஷமா இந்த மாதிரி தெரியலையே.
என்னம்மா மாப்பிள்ளை எப்படி பேசினாவே? நல்லா பேசினாங்க. சரி ஆனந்தி, உள்ள சின்ன சின்ன வேலை கிடக்கு, போய் பாரு போ. சரிங்கம்மா. ஏம்மா ஆதிராக்கு கொஞ்சம் ஜூஸ் போடணும், ஜூஸ் போட்டு கொடுத்துருவீங்களா? நான் போட்டு கொடுக்க, நீ கிடக்க மத்தால எல்லாம் பாரு. சும்மா மாசம் நின்னுட்டு இருக்க கூடாது, கல்யாண வேலை எல்லாம் கிடக்கல, நீ தான் பொறுப்பா இருந்து பார்க்கணும். ஆ சரிங்கம்மா. ஏம்மா நீங்க ஆதிராக்கு ஜூஸ் மட்டும் போட்டு கொடுத்துருங்க, நான் வேலையெல்லாம் பாக்குறேன். ஆ சரிம்மா.
சரி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் வரேன். தேவிக்கு ஆதிரா சந்தோஷமா இருக்கான்னு நம்புறியா? அவ சந்தோஷமா இல்லடா. அவ உண்மையிலே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தா ஆதிரா இப்படி இருந்திருக்க மாட்டா. அப்ப ஏன்டா அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான்? எல்லாம் எதுக்கு? ஏன் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான். ஆனந்தி அம்மா காலையில என்கிட்ட சண்டை போட்டாங்கடா. என்னடா சொல்ற? ஆமாடா, நானும் ஆனந்தியோ காலையில நின்று பேசிட்டு இருந்தோம். ஆனந்தி அம்மா வந்து வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு என்ன வந்தா இந்த முடிவு எடுத்திருக்கான்டா. அதுக்கேத்த மாதிரி பாட்டியும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த முடிவு எடுத்திருக்கான். இது அவனுக்காக எடுக்கல, எனக்காக எடுத்த முடிவு. இவன் கல்யாணம் பண்ணாலும் ஆதிரா கூட சந்தோஷமா வாழ்வானான்னு எனக்கு சந்தேகமா இருக்குடா. இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமானே எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. உனக்கு ஒண்ணு தெரியாது, பொண்ணு தர நேர்மையானவன். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆதிரா மனைவி ஆயிருவா. அவன் நேசிச்சுதான் ஆகணும், நேசிப்பான். அவன் மனசுல வலி இருக்குல்ல, வேதனை இருக்குல்ல, எல்லாம் மறையட்டும்டா. நிச்சயமா ஆதிராவை நேசிப்பான். அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நம்ம குடும்பத்தை அழிச்சவன் யாருடா? ஏன் பொண்ணுத்துல நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான்?
நாம நல்லா வாழணும்டா அவன் மறைக்கிறான். ஆனா அவனுங்களை நான் கண்டு பிடிக்கிறேன்டா. பொண்ணுத்துல வாழணும்.
முட்டாள் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத.
இல்லடா, நம்ம குடும்பத்தை அழிச்சவனை அழிச்சாதான் பொண்ணுத்துல சந்தோஷமா இருப்பான். அது வரைக்கும் அவன் சந்தோஷமாவே இருக்க மாட்டான்.
அதுக்கு
நம்ம குடும்பத்தை அழிச்சவனை நான் அழிப்பேன், அவங்கள நான் அழிப்பேன்.
ஆமா, உன்னை கொலைக்காரனை பார்த்துட்டு நான் நிம்மதியா வாழ பாரு. வேண்டாம்டா, நான் இந்த கதையை முடிக்கிறேன்.
உனக்காக அண்ணி இருக்காங்க, எனக்காக யாரும் இல்ல. நீ அமைதலா இரு.
உனக்காக பொண்ணுத்துல இருக்கான்டா, நான் இருக்கேன்டா. ஏன்டா?
டேய், உங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குடா, நல்லா வாழுங்க. குடும்பத்தை அழிச்சவனை நான் அழிக்கிறேன்டா.
வேண்டாம்டா, மூணு பேர் சேர்ந்தே அழிக்கலாம். வாழ்வோ தாழ்வோ மூணு பேர் சேர்ந்தே பார்க்கலாம்.
மீச மாமா, உங்களுக்கு காஃபி. மீச மாமா என்னங்க காஃபி?
சரிம்மா.
நீங்களே எடுத்துக்கோங்க.
எனக்கு வேண்டாம்.
ஏன் காபி பிடிக்காதா என்ன?
அதிக பிரசிங்க தானே, ரொம்ப பேசாத. வேண்டாம்னா வேண்டாம்.
ஏய் ஏன்டா?
இல்ல உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க அதான் கேட்டேன்.
வேண்டான்னு சொல்றேல, போ.
இங்க பாருங்க, இத பிடிங்க. உங்க அண்ணி தான் கொடுக்க சொன்னாங்க, அதான் கொண்டுட்டு வந்தேன்.
ஏமா, ஆதிராவுக்கு கொடுத்தியாமா?
கொடுத்த வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இதையும் கொண்டு கொடுத்து பாரு, குடிப்பாங்க.
இல்ல அவங்க சாப்பிட கூட இல்ல.
ஏமா, எப்படியாவது கொஞ்சம் சாப்பிட வையேன்.
மனசுல வேதனை இருந்தா சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாவ. அப்படி கூட இருக்கலாம். மனசு நிறைய வேதனை இருக்கும் போது அவ எப்படி சாப்பிடுவாவ? முதல்ல வேதனை என்னன்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் சாப்பிட வைக்கலாம். சும்மா சாப்பிடே குடின்னு சொன்னா அவங்களால எப்படி முடியும்? முத அவிய மனசுல இருக்க வேதனை என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு வைத்தியம் பாருங்க.
பொண்ணுக்கிட்ட நீ பேசுடா.
சரிடா.
என்னங்க என்ன மாமா தூர போயிட்டு இருக்கீங்க?
ஆனந்தி, கொஞ்ச நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் நெருக்கமா நின்று பேச வேண்டானே.
ஏன் மாமா?
பொண்ணு தெரியும் ஆதிராவும் சந்தோஷமா இல்ல ஆனந்தி.
என்ன மாமா சொல்றீங்க? மாமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டார்ல?
அது நமக்காக தான் சம்மதிச்சிருக்கான், மனசார இல்ல.
என்ன மாமா சொல்றீங்க?
அந்த பொண்ணு வேதனையா இருக்கும் போதே நாம ரெண்டு பேரும் அனன்யமா இருக்குது.
புரியுது மாமா, பரவாயில்ல.
சாரி ஆனந்தி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறாங்க. ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் இவ்வளவு பாசமா இருக்காங்க. இந்த குடும்பத்துக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. ம், நீங்க யாரும் பேச வேண்டாம். அந்த வளர்ந்த மாமா கிட்ட நானே பேசுறேன். பாவம் அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா.
சரி, நான் கிளம்புறேனா?
ம், சரி மாமா. எல்லாரும் நல்லவங்களா இருந்தாலே இதான் பிரச்சனை. இப்ப என்ன பண்ண அழுகுறானே, நீயே சொல்ல. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, பண்ணுவோமா? என்ன? கல்யாணம் அடுத்த வாரம் தானே? ஆமா. நான் சின்ன பொண்ணுதான், இப்படி சொல்றேன்னு நீங்க நினைக்க கூடாது. ஆனா இந்த ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். எப்படியோ கல்யாணத்துக்கு ஜாமான் வாங்குறதுக்கு துணி எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் போகணும். அப்படி எல்லாரும் கிளம்பி போயிருங்க. ஆதிரா அக்காக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டுல வச்சுட்டு போயிருவோம். நீ வீட்டுல தானே இருப்பா? ஐயோ ஆனந்தி அக்கா. சரி சரி சரி. என் கிழவி மட்டும் இன்னைக்கு வேலைக்கு அனுப்புறேன். அவ ஒருத்தி போதும், ரெண்டு வத்தி சேர்த்து வைக்கிறதுக்கு. நல்ல ஐடியாவா இருக்க, சூப்பர் ஐடியாவா இருக்குல்ல?
வயசுக்கு தகுந்த மாதிரி யோசி. பாப்பா வேலையை பாரு. அக்கா போடி வேலையை பாரு. இதுக்கு தான் வயசுக்கு மீறி அட்வைஸ் பண்ண கூடாதுங்கிறது. ஐடியாலாம் நல்லதானே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, உன் பேர திட்டுறீங்க. வயசுக்கு மீறி பேசிக்கிட்டு இருக்காதா, போயிரு. போய் சாப்பிடுடி. சாப்பிட்டியா? இல்லக்கா, இனிமேதான் சாப்பிடணும். சரி, நீ முத சாப்பிடு போ. அக்கா, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, அதை நான் பார்க்க போகணும். போயிட்டு வரட்டுமா? ஆ, போயிட்டு வா. ம், ஐடியா நல்லா இருக்குதே. மாமாவையும் ஆதிராவையும் தனியா சந்திக்க விடணும். அப்பதான் மாமாக்கு ஆதிரா மேல மறுபடியும் ஒரு காதல் வரும். ம், சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட வேண்டியதா. அச்சச்சோ, ஆதிராக்கு உடம்பு சரியில்லை.
கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடவா இல்லைன்னா வீட்டுக்கு மட்டும் செல்லாமா?
இல்லங்க, கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடணும்.
ஆ சரி. இம்மா
ஐயா தினேசு, என்னம்மா?
ஹோட்டலுக்கு கிளம்பிட்டேம்மா. அப்பா கிளம்புறேன். ஆ சரியா ஐயா, அந்த மண்டபத்துக்கு புக் பண்ணிடுறேனே. அதெல்லாம் போன்லயே சொல்லிட்டேன்ப்பா, மண்டபத்துல பிக்ஸ் ஆயிட்டுது. நம்ம பதினஞ்சாம் தேதி கல்யாணம் வச்சிருக்கோம்.
ஆமாயா, ஜூன் பதினஞ்சு தான் வச்சிருக்குது.
ஆ சரிம்மா, நான் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. கல்யாணத்தை ஜாம் நடத்திடலாம். சரிம்மா, நான் ஹோட்டலுக்கு கிளம்புறேன்னா. ஆ பாத்து போயா.
ஆ, இல்ல மேரி, இங்க தான் நிக்காவ, நான் வீட்டுக்கு கொடுக்கேன். இல்ல இல்ல, அவ இன்னும் ஹோட்டலுக்கு போகல, இனிமேதான் போவ. ஆ, வந்து கொடுக்கேன்.
யார் தமிழே?
எங்க உங்க அக்கா தான்.
என்னவா இன்னதுக்கு போன் பண்ண மாட்டாள?
தெரியல, என்னங்க நீங்க பேசுங்க.
ஆ சொல்லுக்கா. ஆ சரி. என்னக்கா சொல்ற?
கத்தாதடா, மாமாக்கு என்ன விஷயம் தெரியாது. எப்படியாவது கண்டுபிடிடா.
என்னக்கா உளறிட்டு இருக்க?
எங்க என்னங்க என்ன ஆச்சுது?
தினேசு, என்னையா?
ஏ என்ன என்ன பிரச்சனை?
எங்க என்ன ஆச்சுது?
உனக்கு அறிவு இல்ல? யாச்சும் எங்க ஸ்கூல்ல இருக்கோம்?
எனக்கு பயமா இருக்குடா. ஸ்பெஷல் கிளாஸ்னு சொன்னாடா, ஸ்கூல்ல போய் பார்த்தேன், ஸ்கூல் திறக்கலடா. எனக்கு பயமா இருக்குடா, சீக்கிரம் வாடா.
ஐயோ ஏன்க்கா புள்ள என்ன செய்து யாரும் கவனிக்க மாட்டியா?
டேய், ஸ்பெஷல் கிளாஸ்னு சொன்னாடா.
அவ சொன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? சரி நீ போன வை, நான் பாக்குறேன்.
என்னங்க என்ன பதட்டமா பேசிட்டு இருக்கீங்க?
அனன்யா அவ காணுமா?
என்ன தினேசு சொல்ற?
எங்க என்ன சொல்றீங்க?
டேய் சின்ன பொண்ணுடா. தெரியலமா, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னாலாம், ஆனா இன்னும் வீட்டுக்கு வரலையா.
ஏய், கரெக்டா விட போதுடா.
அதான் பயப்படுறா, மாமாக்கு இன்னும் விஷயம் தெரியாதான்.
எங்க முத அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அண்ணனுக்கு இன்ஃபார்ம் பண்றதா நல்லது.
ஆமா, பெத்த தகப்பனுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணு. உங்க அக்கா பயத்தை தான் மறைச்சிட்டு இருக்கா. சீக்கிரம் உங்க மாமாக்கு போன் பண்ணி சொல்லு.
டேய் எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுடா.
நினைச்சேன், போனை வாங்கி கொடுக்கும் போதே நினைச்சேன்.
அந்த போனை நீங்க என்ன கையில இருந்து வாங்கலையா?
இல்லம்மா, அதுலதான் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சுது.
சரி, நீ பொண்ணுத்திர விக்கிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு, நான் கிஷோருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். பயப்படாத, பிள்ளைய நைட்டுக்குள்ள வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம்.
அம்மா சாயங்காலம் ஆயிட்டேம்மா.
சரி, பதறாதடா. பொம்பளை பிள்ளை விஷயம் காதும் காதும் வச்சுதான் முடிக்கணும்.
இல்லைன்னா ஊர் ஜனம் வாய்க்கு வந்தபடி பேசுறோம். முத அமைதலா இரு. என்னம்மா எனக்கு பதட்டமா இருக்குதே.
முத பிரச்சனை வரும்போது பதறக்கூடாது, நிதானமா இருக்கணும். நிதானமா இருந்தாதான் அடுத்து என்ன பண்ணலாம்னு அவனால யோசிக்க முடியும். என்னைக்கும் நிதானத்தை இழக்காத, அமைதலா இரு. சரி, நீ பொண்ணுத்திர விக்கிக்கு போன போட்டு விஷயத்தை சொல்லு. அவனை தான் கொஞ்சம் சுருக்க தேடுவானுவ.
ஆ சரிங்கம்மா.
டேய் கிஷோர், ஏமா அந்த பிள்ளை டியூஷனுக்கு போற இடம், ஸ்கூலுக்கு போற வழி, போற வழி ஏதாவது பஸ் ஸ்டாண்டு, ஸ்டேஷன் இந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா நீ செம்பகவழி, மீனா குட்டி, மீனா எல்லாரும் அங்க போய் தேடுங்க போங்க.
சரிங்க அத்தை.
நீங்க தேடுறது மத்தவங்க கண்காணிக்க கூடாது. சும்மா கேஸ்ல போற மாதிரி போய் தேடுங்க போங்க. அவ கூட படிக்க பிள்ளைங்க வீடு தெரிஞ்சுனா நேரா போய் விசாரிங்க.
சரிங்கம்மா.
நீ பதறாம இருடா, ஒண்ணு இல்ல, புள்ள கிடைச்சிரும், புரியுதா?
சரிங்கம்மா, நான் போய் பொண்ணு தரையும் வைக்க பார்த்துட்டு வரேன்.
கிஷோர் எங்க ரோகிணி எங்க?
ரூம்ல பார்த்தேன்.
அவகிட்ட விஷயத்த சொன்னா அவ கொஞ்சம் சுருக்கா பாப்பா. ஏமா ரோகிணி, டேய் கிஷோர்.